வணக்கம். நல்லுணவு நம் உணவு. இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய அலைவரிசையில் நான் நிறைய செடி வச்சுருப்பேன். என்னையை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். செடி வாங்குகிற இடத்துல நான் ஏமாந்துருக்கேன். அந்த பதிவை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஏன்னா என்னை போல் யாரும் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி. இந்த பதிவு கொஞ்சம் பெரிய பதிவாக இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு பாருங்கள். இங்கே கருப்பாக இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணும்போது வாட்ஸ்அப் வந்து அவங்களுடைய எண்களை வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் எடுக்க விடலை. நான் அதுக்கப்புறமா இவங்களுடைய எண்ணை வந்து உங்கள் கூட பகிர்ந்து விடுறேன். நான் எப்படி ஏமாந்தன்ற விவரத்தையும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, லவ் my plants அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் எண். இந்த கதைக்கு நான் பின்னாடி வர்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன கதை இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். கூகுளில் ஒரு செடி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த செடி வேணாலும் பேர் போடுங்க. போட்டு என்டர் அப்படின்னு ஒரு தட்டு தட்டினோம்னா நேராக வந்து நர்சரி லைவ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் வரும். அப்படியே செடியுடைய படத்தெல்லாம் வண்ண வண்ணமாக போட்டு தீட்டியிருப்பான். பார்க்கவே நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், சே இந்த செடி நம்ம வாங்கலாமா, அந்த செடி நம்ம வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவன்கிட்ட அந்த வெப்சைட் மூலமாக செடியெலாம் வாங்கிட்டேங்க. ஒரு 400 ரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கினது மட்டும்தான் தாமதம். அதுக்கப்புறம் அவனை வந்து திரும்பவும் தொடர்பு கொள்ளவே முடியல. செடியும் அவன் அனுப்பவே இல்லை. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து கூகுளில் வந்து ரிவ்யூ தட்டினா தான் தெரியுது, அந்த நர்சரி லைவுங்கிறது ஒரு டுபாக்கூர்னு எல்லாருமே கழுவி கழுவி காரி துப்பி வச்சுருந்தாங்க அந்த வெப்சைட்டை. இதை பார்க்காம ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறத்துலேருந்து வெப்சைட் பக்கமே நான் வந்து போகிறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் செடி வாங்குவேங்க, எங்கே பார்த்தாலும். என்னுடைய வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா, நான் வந்து பெருசாக வேறு எதுக்குமே ஆசைப்படுறதில்ல அப்படிங்கிற காரணத்துக்காக செடி தானே வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் விட்டுருவாங்க. அவங்களுக்கும் செடி மேலே ஒரு ஆசை. அவங்க ஒரு என்னை வந்து அதை இந்த விஷயத்தில் குறையே சொல்ல மாட்டாங்க, செடி வாங்கிக்கோ அப்படின்வாங்க. நான் காசு கொடுத்து வாங்கின செடியை நான் 1க்கு 2ஆ 4ஆ 5ஆ உற்பத்தி பண்ணி வச்சுருப்பேன். யாராவது என்கிட்ட வந்து கேட்பாங்க. கேட்டானா ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டேன். செடி தானே, அது ஒரு உயிர் தானே, இங்கே இல்லைன்னா இன்னொரு இடத்துல கூட போய் வாழ தானே போகுது அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்துருவேன். அந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த செடியை அவங்க வந்து ஒழுங்காக பராமரிக்காமல், ஏன்னா அவங்களுக்கு ஓசியில் கிடச்சிது, அவங்க பெருசாக பராமரிக்காமல் அதை தவற விட்டுருவாங்க. அதை என்கிட்டே வேறு வந்து சொல்லுவாங்க, அது போயிடுச்சு இன்னொன்று தரீங்களா அப்படின்னு சொல்லி. எனக்கு அது ரொம்ப வலியாக இருந்தது. நான் அதை வந்து காலங்காலமாக, காலம் எவ்வளோ வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு செடியை நான் வாங்கிட்டு வந்து அதை நான் உற்பத்தி பண்ணி 2-3 மாதம் அதை வந்து பெருக்கி அதிகமாக்கி அதுக்கப்புறம் அதுலேருந்து 1க்கு 2ஆ 4ஆ 5ஆ நம்ம வந்து வளர்த்து ஒருத்தவங்கள்ட்ட சும்மா கொடுக்கும்போது அதை அவங்க வந்து விரயமாக்கிடுறாங்க. அதோட அருமை அவங்களுக்கு புரியறதில்ல. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம வந்து எல்லாருக்கும் செடியை வந்து சும்மா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அது மட்டும் இல்லாமங்க, நான் வந்து செடியை வந்து எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துருக்குறேன். நான் இது வரைக்கும் வாய் திறந்து யார்கிட்டையும் எந்த பொருளுமே வந்து எனக்கு இது வேணும் தாங்க அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு மனசில் வந்ததே கிடையாது. என்னுடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் நான் யோசனை பண்ணிட்டு தான் அந்த விஷயத்தை வந்து நான் கேட்பேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்கல்ல, அருமை தெரியாமல் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நாம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட கேட்டால் தான் என்ன தப்பு அப்படின்னு தோணுச்சு. அந்த வகையில் ஒரு ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கிட்ட, 2 இல்லைன்னா 3 பேர்கிட்ட கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சாமர்த்தியமாக பதில் சொல்லுவாங்க. தோ வீட்டுக்கு போயிட்டு பையன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்வாங்க. வரவே வராது. அப்போ தான் தோணுச்சு, மனுஷங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து காசில் எவ்வளோ கணக்காக இருக்கிறாங்க, நம்மளும் அப்படி இருந்துக்கணும். ஒரு பொருளை ஒன்றும் நம்ம ஒன்றும் சும்மா உற்பத்தி பண்ணிடல, அது என்னுடைய நேரம் செலவு பண்ணி, என்னுடைய பணம் செலவு பண்ணி நான் அந்த செடியை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக என்னுடைய பசங்களுடைய கவனிப்பு, அவங்களுடைய உழைப்புலாம் இருக்குது. நான் சும்மா ஒன்றும் உற்பத்தி பண்ணிடல. என்னுடைய கணவர், என்னுடைய பசங்க, என் குடும்பத்துடைய உழைப்பும் அதில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் சும்மா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் திடீர்னு தோணுச்சு, நம்ம பேசாமல் ஒரு அலைவரிசையை ஒன்று ஆரம்பித்து அது மூலம் நம்மக்கிட்ட இருக்கிற செடியை வந்து எப்படியும் 1க்கு 2 நான் வந்து அதிகமாக தான் அது நம்ம உற்பத்தி பண்ணுறோமோ இல்லையா, அது தானாக வளரப்போகுது, அதை கொடுத்து விடுவோம். காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். இந்த மாதிரி சும்மாவே எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் அடவியை நான் வந்து அலைவரிசையை நான் ஆரம்பித்தேன். சரி, இப்போ நான் வந்து விஷயத்துக்கு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், மேலே லவ் my பிளான்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல், சரிங்களா? இதில் நான் எப்படி ஏமாந்தேன் அப்படிங்கிற ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். வழக்கம் போல் தாங்க நிறைய யூடியூப்லாம் பார்ப்போம்ல, அதில் ஒரு சில செடி மேலே நம்மளுக்கு ஆசை வரும். அந்த மாதிரி இவங்களை தொடர்பு கொண்டேன், செடி கேட்டேன், இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு நானும் வந்து பணம் கட்டிட்டேன். பணம் கட்டினே ஒழிய அவங்கள்ட்ட என்னுடைய முகவரி நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதே நானும் மறந்துட்டேன், அவங்களும் கேட்கல. அவங்க வந்து செடி வாங்கினதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கனாக்கா, செடிக்கு பணம் கொடுத்த பின்னாடி என்ன சொன்னாங்கன்னா, 2 வாரம் ஆகும் அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. நான் வந்து வெளியில் இந்த மாதிரி கொஞ்சம் போகிறதுனால எனக்கு முன்னாடியே அனுப்ப முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்களும் பதில் சொல்லலை. இடையில எனக்கும் நிறைய வேலை இருந்தது, நானும் மறந்துட்டேன். இப்போ போன வாரம் தான் எனக்கு திடீர்னு, அதுக்கு முன்னாடியே என்னாச்சுனாக்கா, இடையில அவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒரு 2 செடி வச்சுருந்தாங்க. அந்த செடி ரொம்ப நாளாக நான் தேடிட்டுருக்கேன். அது என் கண்ணில் பட்டதும் சரின்னு இது எனக்கு அனுப்ப முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லலை, சரிங்களா? சரி, அவங்க ஏதோ வேலையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி விட்டாச்சு. இந்த வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. இந்த கடந்த வெள்ளிக்கிழமை 9ஆ 10ஆ தெரியல தேதி அன்னைக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது, நம்ம செடி ஆர்டர் போட்டு 2 வாரம் ஆயிடுச்சு, இவங்க என்ன எந்த பதிலுமே சொல்லலையேன்னு சொல்லி அவங்கள்ட்ட செடி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி முதல்ல அவங்க பதில் சொல்லலை. எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு, ஒரு வேளை இவங்களும் நம்மளை ஏமாத்துறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் கேட்குறேன், ஏங்க செடி போட்டால் நீங்கள் எதுவும் பதில் சொல்லலையேன்னு சிஸ்டர்னு மரியாதையாக வேறு பேசுகிறேங்க. எல்லாமே சொல்கிறோம். அவங்க வந்து நயமாக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. ஆனால் இதை மாதிரி எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. செடி ஆர்டர் கேட்டதுக்கு அவங்க வந்து எனக்கு உடம்பு முடியல, நான் திங்கக்கிழமை அனுப்புகிறேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த பதிலை நான் கேட்டதுக்கப்புறம் தான் அனுப்புகிறீங்க, உங்களை எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கேள்விக்கும் பதில் இல்லை. சரின்னு திங்கக்கிழமை வரைக்கும் பொறுத்திருந்தேன். திங்கக்கிழமையும் 11 மணி வரைக்கும் பொறுத்திருந்தேன், எந்த பதிலும் இல்லை. திங்கக்கிழமை நானாக கேட்குறேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என்னோடய ஃபோன் வந்து வேலை செய்யலை அப்படின்ட்டாங்க. ஃபோன் வேலை செய்யாமலாங்க ஒருத்தவங்க மெசேஜ் அனுப்புவாங்க? என்னோடய மெசேஜெல்லாம் என்னோடய இதெல்லாம் வந்து வேறு ஒரு டீம் பார்த்துக்கிறாங்க, அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. நான் வந்து சொல்லிட்டேன், எனக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள ஒரு சேனல் இருக்குது. நான் வந்து அதில் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது என்னை ஏமாத்துனீங்கன்னா நான் அதில் போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஒன்று என் பணத்தை திருப்பி கொடுங்க, இல்லைனா என் செடியை கொடுங்க அப்படின்னதுக்கு நான் வந்து இன்றைக்கி பார்சல் அனுப்பிட்டேன் அப்படின்ட்டாங்க. பார்சல் அனுப்பிட்டேன்னா அப்போது எனக்கு ட்ராக்கிங் நம்பர் கொடுங்கன்னு கேட்டால் அந்த ட்ராக்கிங் நம்பருக்கு அவங்க பதில் தர மாட்றாங்க. நான் வந்து சாயங்காலம் தர்றேன். சரி, சாயங்காலம் கேட்டாக்கா நான் லேட் நைட் அனுப்புகிறேன் அல்லது மார்னிங் அனுப்புகிறேன் அப்படின்னு ஒரு பதில் வருது. சரி, நம்ம பொறுத்து இருந்துட்டு இன்றைக்கி காலையில் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் இப்போ நேற்று என்ன சொல்லிட்டாங்க, நான் செடி அனுப்பிட்டேன்னாங்க. இன்றைக்கி காலையில் வந்து கேட்கும்பொழுது 11 மணி வரைக்கும் பார்த்துட்டு தான் அந்த கேள்வியை அப்புறம் நான் கேட்குறேன். கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் செடியெல்லாம் பார்சல் பண்ணி வச்சுட்டேன், உங்களுடைய முகவரி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது எப்படிங்க நம்ப முடியும்? நேற்று அனுப்பிட்டேன்னாங்க, ட்ராக்கிங் நம்பர் கேட்டதுக்கு சாயங்காலம் கொடுக்குறேன், ராத்திரி கொடுக்குறேன், விடியகாலில் கொடுக்குறேன்னாங்க. இதெல்லாம் பதில் சொல்லிவிட்டு இன்றைக்கி கேட்டாக்கா உங்களுடைய முகவரி கொடுங்கன்னு இப்போ தான் கேட்குறாங்க. 2 வாரம் கழித்து தான் அதுக்கப்புறம் இந்த கேள்வியே வருது அவங்கள்ட்டேருந்து. நான் உங்கள் பேச்சு எப்படி நம்புறது, எனக்கு செடி வேணாம் ரீஃபண்ட் கொடுங்கன்னு கேட்டால் அந்த ஒரு கேள்விக்கு வந்து அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, ரீஃபண்ட் தான் கொடுக்கல, நீ பேக் பண்ணிட்டல்ல, அந்த பொருளை என்கிட்ட காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கும் அவங்க வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா அவங்க செடியே அவங்கள்ட்ட இருக்கா இல்லையாங்கிறது தான் இங்கே பெரிய சந்தேகமாக இருக்குது. காசு ஒன்றும் எல்லாருக்கும் மரத்துலேயோ அல்லது ரோட்லேயோ கொட்டி கிடக்கிறதையோ எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரிலாம் நம்ம செய்கிறது இல்லைங்க. ஏன் இந்த மாதிரி ஏமாத்துறாங்க? இந்த வலி இருக்குது பாருங்கள், அது 1 ரூபாயோ 1 கோடி ரூபாயோ 1000 கோடியோ அது இல்லை அங்கே பிரச்சனை. அந்த வலி, நம்ம ஏமாற்றப்பட்டோம் அப்படிங்கிற அந்த வலி இருக்குது பாருங்கள், அது ரொம்ப வலிக்குதா? அதனால தான் இந்த பதிவு. அவங்களோட நடந்த உரையாடல் எல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் யாரு கூடயும் யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. இவங்க வந்து மலையாளி, கேரளாவை சேர்ந்த ஒரு மலையாளி. அதனால் இவங்கள்ட்ட முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் பேசியிருக்கேன், நீங்களே பாருங்கள். பதிவு கொஞ்சம் பெருசு தான், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இதே மாதிரி வேறு ஒரு சேனல், வேறு ஒருத்தவங்களும் வந்து இந்த மாதிரி கேரளாவில் ஏமாந்துருக்குறாங்க செடி வாங்கி. அவங்களும் பதிவு போட்டிருக்கிறாங்க. அவங்க பேரெல்லாம் நான் எதுவும் அந்த சேனலுடைய பேரெல்லாம் நான் எதுவும் சொல்ல விரும்பல. உங்களுக்கு என்றைக்காவது கண்ணில் தென்பட்டுச்சுன்னா நீங்களே பார்ப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் எல்லோரும் விவரமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த இடத்துல நிறைய பேர்கிட்ட நான் கேரளாவில் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட பதிவு சொல்லிடுறேன். காரணம், நிறைய பேர் நல்லவங்களாகவும் இருக்கிறாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா. இவங்கள தான் என்ன பண்ணுறதுன்னே புரிய மாட்டேங்குது. அவங்களுடைய எண்ணை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் செய்ய முயற்சி செஞ்சேன். அது வந்து வாட்ஸ்அப் அனுமதிக்கலை, அதனால தான் இந்த மாதிரி கருப்பாக வருது. அவங்களுடைய எண்ணை, அவங்களுடைய வெப்சைட்டோட இது எல்லாத்தையுமே இந்த இடத்துல நான் பகிர்ந்து விடுறேன். யாரும் ஏமாந்துடாதீங்க. பொறுமையாக நான் என்ன பேசியிருக்கிறேன், ஏன்னா எவ்வளோ பொறுமையாக பேச முடியுமோ சிஸ்டர்னு தான் பேசினேன். இருந்தாலும் அவங்கக்கிட்டேருந்து எந்த பதிலும் வராதனால கடைசியாக கொஞ்சம் காட்டமாக தான் பேசியிருக்கிறேன். அப்போ கூட அது காட்டமாக இருக்கா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். பணம் அனுப்பின பின்னாடி என்னுடைய பீஸ் லில்லி பூக்கவே இல்லை, நீங்கள் அனுப்புகிறதாவது பூக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்ததுக்கு ரொம்ப அழகாக பதில் சொன்னாங்க. நீங்களே கேட்டு பாருங்கள். இவ்வளோ பொறுப்பாக பதில் சொல்கிறாங்களேன்னு கூட நானும் ஏமாந்துட்டேன்.
Can you just send the image of your peace lily your home? Maybe I can help you how to bloom.
Yeah, sure. Thank you for your concern. I'll send a picture. I'll pay you in GPay now. Could you just acknowledge it? I'll send you a hello message in GPay. Could you just acknowledge it?
Madam, any fertilizer you using?
I used DAP and NPK. I used Chanoram. Nothing worked. It is very greeny. Lots of new plants are growing, but not even a single flower in it.
Madam, in my opinion, better to use bone meal if available. Okay, this is my suggestion. More suggestion, can you repot the plant from the same location? This type of peace lily, it is taking a little more time for blooming. Okay. Sending miniature peace lily. This also miniature peace lily. I mean yours, but that variety is taking little more time. My plant no issue for a long time. Okay. Sometimes small plants also blooming.
Yeah, thank you for your help.
நம்ம பொறுமையை சோதிக்கிறாங்க மயிலாட், அப்படி தான் இருக்குது பாருங்கள். இடையில நான் கேட்ட செடி வேணும் அப்படிங்கிற பதிவுக்கு மட்டும் டக்குன்னு ஒரு பதில் வருது. அதுவே செடி அனுப்பிட்டிங்களா அப்படின்னு கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். Ma'am suffering from fever, Monday will send. சரிங்களா? அதுக்கப்புறம் நான் போட்ட எந்த பதிவுக்கும் ஒரு பதிலும் கிடையாது. இதன் பின்னாடி பேச்சு வழக்கில் உரையாடலாகவே இருக்கும், கேட்டு பாருங்கள். இவங்க ஏமாத்துறாங்களோ அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன், என்னுடைய 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள யூடியூப் சேனலில் உங்களை பற்றி நான் போட போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உடனே ஒரு பதில் வருது. என்னோடய ஃபோன் சரியில்லை, அதனால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ண முடியல அப்படி இப்படின்னு எதேதோ கதையெல்லாம் சொல்கிறாங்க.
Madam, it is sent by today, already sent by today. We'll share the tracking ID by today evening.
இந்த செடி இன்றைக்கி வந்து அனுப்பிடுவேன் அப்படின்றாங்க, அப்புறம் அனுப்பியாச்சு அப்படின்னாங்க.
My phone display was complained. That is the reason I couldn't respond well.
Tracking number கேட்டாக்கா கொடுக்கல, பேசுகிறாங்க, நீங்களே கேட்டு பாருங்களேன்.
Seeing other person. Okay. She is doing my online marketing. You can receive the plans this week itself.
Whatever your business is, I'm damn minded about
Madam, I already sent the parcel. The courier agent will send the tracking ID by today evening or tomorrow early morning because lot of orders I sent, they will send all together. Okay. And we are not going to cheat anyone because I am last 5 to 6 years onwards in the same industry. Okay. If I cheat anybody, I can't stay in this field.
it. My question is, I have paid you my payday and you have not answered me.
I had faced some of technical issues on my mobile. That is the main reason. Okay. Continuously I faced on this mobile. That is the main reason. These all things are not deliberately. It happened.
So you never regretted it until I asked you, right? Not even I'm sorry.
If you're going to send the tracking number, I will not trouble you anymore. I don't want to because I too have some businesses to do. Without evidence, how should I trust in you again?
I will send the tracking ID by today late night or tomorrow morning. Okay. When I receive the tracking ID, I'll share that moment. Okay. Send it by today late night or tomorrow morning. After receive the tracking ID, I will share.
Hopefully, thank you.
Ma'am, within half an hour, I'll give you the tracking ID, but kindly resend your address details urgent, ma'am, because yesterday it was missing. Address is missing. I'll share the tracking ID within half an hour. Urgently send the address, ma'am. It is already packed. Kindly send the address urgent, ma'am.
I don't need your plants. Refund my money. Show me the plants you have packed. I want refund. Do you hear me? So you will not answer again. Enough of everything, and I'm going to post a video in just in half an hour. Bye.
Address urgently. Otherwise, how can I send the plant?
So you don't feel shame at all, right? Show me the plants you have packed. I want to see it before I'm sending my address. You're wasting my time. Time and again you are wasting my time. And money too. இந்த பொழப்புக்கு நீங்கள் பிச்சை எடுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ லிங்க் அனுப்புகிறேன்.
அதுக்கப்புறம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. அதனால தான் இதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரி ஆட்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் சொல்லுங்கள். நன்றி.